Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் பதினஞ்சாவது வசனம் சொல்கிறது பாருங்க. சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேமே குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிற, சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு. அப்ப சீயோன் குமாரத்தியே என்ன யாருன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். ஆண்டவருடைய பிள்ளைகள் சீயோன் குமாரத்தி எப்படி இருக்கணுமா? கெம்பீரித்து பாட வேண்டும். இஸ்ரவேலரே, இஸ்ரவேலரே கர்த்தருடைய பிள்ளைகளே ஆர்ப்பரியுங்கள். அப்ப தேவனை எப்பொழுதும் நாம் ஆர்ப்பரித்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். எருசலேமே, எருசலேம் குமாரத்தியே முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூறு. நம்முடைய முழு இருதயத்தோடு தேவனிடத்துல மகிழ்ந்து களிகூற பழகி கொள்ள வேண்டும். பதினஞ்சாவது வசனம் சொல்கிறது பாருங்க, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். அல்லேலூயா. எல்லா ஆக்கினைகளையும் கர்த்தர் அகற்றி உடைய சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இஸ்ரவேலின் நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். நம்முடைய நடுவிலே, நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே, நம் குடும்பத்தின் மத்தியிலே, உங்களுடைய வேலை ஸ்தலத்தின் மத்தியிலே, உங்களுடைய வியாபார ஸ்தலத்தின் மத்தியிலே, உங்களுடைய தொழில் மத்தியிலே நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. தீங்கை காணாதபடி கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப எப்படிப்பட்ட தேவன் நம்ம நம் நடுவில் இருக்கிறாரா? இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. அப்ப அந்த ஆக்கினைகளை எல்லாம் அகற்றி விடுகிற தேவனாய் இருக்கிறார். சத்துருக்களை விலக்கி மீட்டு விடுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ராஜாவாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பார். எந்த தீங்கும் நம்ம இடத்துல அணுகாதபடி கர்த்தர் காத்து நடத்துவார். அது மட்டும் எப்படி காத்து நடத்துவார்? அவருக்கு உண்மையாய் நாம் வாழும் பொழுது, அவரையே சார்ந்து இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட எல்லா தீங்குகளை விலக்கி நம்மை நம் நம் நடுவிலே இருந்து காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திர ஆண்டவரே. நேற்றும் இன்று என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி எங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.